சமீபத்தில் டிவி நடிகை ஆபாச வீடியோ வெளியாகி வைரலானது. இந்நிலையில் நடிகை Sanam Shetty தனது ஆதங்கத்தை கொட்டியுள்ளார். ஆடிஷன் என்ற பெயரில் என்னனாலும் கேட்பீர்களா? இத்தனை பெண்களின் சாபத்தை சம்பாதித்து ஒரு படத்தை எடுத்து நீங்கள் நல்லா இருப்பீங்களா? அது போலியான வீடியோ என ஸ்ருதி கூறுகிறார். அது உண்மை என்றால் அவர் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு பக்கம் பிரபலங்களின் வாரிசுகளாலும் இதுபோன்ற காஸ்டிங் கவுச்சாலும் என்னை போன்ற பல நடிகைகளுக்கு இன்று சினிமா வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. சினிமாவில் இருக்கும் பெரிய மனிதர்களே, உங்கள் சினிமா துறை நாறிப் போய் உள்ளது. முதலில் அதை சுத்தம் செய்யுங்கள். நடிகைகளுக்கு பாதுகாப்பு, மரியாதை, நியாயமான பட வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.